हरि ओम नमो नारायणा, ॐ नमो नारायणा।
மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் வண்டு தினத்த வயல் தென்னரங்கத் தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கன இருளகன்றது காலையம் பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எது திசை நிறைந்த நரிவரோடும் புகுந்த இருங்களிற்று ஈட்டமும் பிடியொடு முரசும் அதிதலில் அலைகடல் போன்றுள்ளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாய். ஸ்ரீரங்கத்தில் சயனம் கொண்டிருக்கும் பெருமானே, சூரியன் கிழக்கு திசையின் உச்சிக்கு வந்துவிட்டான். அடர்ந்த இருள் விலகுகின்றது. காலை நேரத்தில் பூக்கள் இதழ் விரிக்கின்றன. அவற்றிலிருந்து தேன் சிந்துகின்றது. தேவர்கள் வேந்தர்கள் அனைவரும் வந்து தங்களை தரிசனம் செய்ய நெருக்குகின்றனர். அவர்கள் ஏறி வந்த ஆண் யானைகளும் பெண் யானைகளும் பிளிறுகின்றன. முரசும் முழங்குவதால் எங்கும் கடல் ஆர்ப்பரித்தது போலுள்ளது. பரந்தாமா, அனைவரையும் காக்க திருவிழிகள் மலர எழுந்தருள வேண்டும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலர் அணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொள் அன்னம் ஈன்பனி நனைந்த தம் இருஞ்சிறகு உதறி விழுங்கிய முதலையின் பிளம்புரை பேழ்வாய் வெள்ளை இரு உராதன் விடத்தனுக்கணங்கி அழுங்கிய ஆணையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. பூத்து குலுங்கும் முல்லைக் கொடிகள், அவற்றை தழுவிக்கொண்டு கீழ்திசையிலிருந்து வீசும் இனிய காற்று, நீர்ப்பூக்களில் இரவில் சுகமாக தூங்கிய அன்னப்பறவைகள் தங்களின் இறக்கைகளில் இரவெல்லாம் பெய்த பனித்துளிகளை உதறிக்கொண்டு எழுகின்றன. குகை போன்ற வாயையும் கோரை பற்களையும் நஞ்சையும் கொண்டு முதலையிடம் அகப்பட்டு துடித்த கஜேந்திரன் என்னும் யானையின் கஷ்டத்தை போக்கிய ஸ்ரீரங்கநாதா, துயில் நீங்க எழுந்தருள்வாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை கூறி எழுந்தருளும்படி ஆழ்வார் வேண்டுகின்றார்.
கர்ம வினையால் ஒருவன் யானையாக மாறினான். சாபத்தால் யானையாக மாறிய போதிலும் திருமாலிடம் பக்தி கொண்டிருந்தது அந்த யானை. தினமும் பூப்பறித்து எம்பெருமானை அர்ச்சிக்கும் வழக்கத்தை அது கொண்டிருந்தது. ஒரு சமயம் வழக்கம் போல பூப்பறிக்க யானை சென்றபொழுது முதலை ஒன்று அதன் காலை கவ்வியது. உடனே ஆதிமூலமே ஆதிமூலமே என்று அது அலறியது. உடனே அங்கு தோன்றிய பகவான் சக்கரத்தை ஏவி முதலையை கொன்றார். இப்படி தீவினையாளர்களையெல்லாம் காப்பாற்றும் கருணையுள்ள ஸ்ரீரங்கநாதா, துயில் நீங்கி எழுந்தருள வேண்டும், எங்கள் குறைகளை பொருட்படுத்தாமல் காத்தருள வேண்டும் என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். சுடரொளி பரந்தன சூதிசை எல்லாம் துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தினன் பணிமதி இவனோ பாயிருளகன்றது பைம்பொழி கமுகின் மடலிடை கீரி வன்பாளைகள் நார வைகரை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடல் ஒளி திகழ் தருதிகிரி அந்தடக்கை அரங்கத்தம்மா வள்ளி எழுந்தருளாயே. எல்லா திசைகளிலும் கதிரவனின் ஒளி பரந்து காணப்படுகின்றது. நட்சத்திரங்களும் சந்திரனும் அதனால் பிரகாசம் இழந்து தெரிகின்றன. இருட்டு விலகிவிட்டது. விடியலை காட்டும் தென்றல் காற்று பற்றவுடன் சோலைகளிலும் பாக்குமர பாளைகள் வெடிக்கின்றன. வீசும் காற்றில் அதன் மணத்தை உணர முடிகின்றது. கிழக்கு திசை வெகு பிரகாசமாக இருக்கின்றது. இந்த அழகான காட்சியை காண திருக்கையிலே வலிமையுள்ள சக்கரத்துடன் திகழும் அரங்கத்து அம்மானே, துயில் களைந்து எழுந்தருள்வாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் ஸ்ரீரங்கத்தின் இயற்கை அழகுகளையெல்லாம் வெகு அழகாக எடுத்துக்காட்டி பகவானை எழுந்தருளும்படி தொண்டரடிப்பொடியாழ்வார் வேண்டுகின்றார். எம்பெருமான் கையில் சக்கரத்தை வைத்திருப்பதே அழகானது. தீயவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக அதை அவர் தாங்கி இருக்கின்றார். அத்தகைய அழகுடையவரை இயற்கை அழகுகளை காணும்படி வருக என்று சொல்லி எழுந்தருளச் சொல்லுகின்றார் ஆழ்வார். சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மலர்கள், தென்றல், சோலை எல்லாமே பகவானின் வடிவங்கள்தான். அழகு ஒன்று தான் படைத்த அழகை பார்க்க வரும்படி ஆழ்வார் அழைப்பது ரம்மியமானதாக உள்ளது. ஆழ்வாரின் கற்பனை திறன் வியக்க வைக்கின்றது. இப்படியெல்லாம் அவர் பகவானை எழுந்தருளும்படி பாடுவது நம்மை பக்தி பரவசத்தில் ஆழ்த்துவதற்காகவே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மேட்டில மேதிகள் தலைவிடும் ஆயர்கள் வேங்குழலோசையும் விடைமணிக்குரலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் இருந்தின சுரும்பின இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவரேரே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதம் மாட்டிய அடுதிரள் அயோத்தி எம்மரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. எருமைகளை காலையில் மேய்ச்சலுக்காக ஆயர்கள் கட்டவிழ்த்துவிட்டு புல்லாங்குழல் ஊதியபடி அவற்றின் பின்னே செல்லத் தொடங்கிவிட்டனர். காளைகளின் கழுத்து மணியோசை ஒலிக்கின்றது. வயலில் வண்டுகள் ரீங்காரமிடுகின்றன. அன்று இலங்கை அரசனை அவன் குலத்தோடு அழித்த விண்ணவர் அரசனே, விஸ்வாமித்திர முனிவரின் யாகம் காத்த பிறகு அவபிரத ஸ்நானம் செய்த அயோத்தி தலைவனே, ஸ்ரீரங்கநாதா பள்ளி எழுந்தருள்க என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. எந்த யாகம் முடிந்தாலும் நீராடும் முதல் குளியலுக்கு அவபிரதம் என்று பெயர். இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை இயற்கை வர்ணனையுடன் ஆழ்வார் சொல்லுகின்றார். இலங்கை வேந்தனை அழித்தது, விஸ்வாமித்திரனின் யாகத்தை காக்க அசுரர்களை கொன்றது போன்ற செயல்களை திரும்ப திரும்ப ஆழ்வார் கூறுகின்றார். இப்பாமாலையிலும் அதனை நமக்கு நினைவுபடுத்துகின்றார். ஆணவம் கொண்டவர்கள் வேத சாஸ்திரங்களை அறிந்திருந்தாலும் அழிக்கப்படுவார்கள் என்பதற்கு ராவணன் சான்றாக இருக்கின்றான். தவம் செய்தவன் அவன், சாஸ்திரங்கள் கற்றவன் அவன், வீரம் மிக்கவன். இப்படிப்பட்ட புகழையுடைய அவன் மாற்றான் மனைவியை சிறை வைத்ததால் எல்லா சிறப்புகளையும் இழந்தான். அவனுடைய பத்து தலைகளையும் பகவான் அறுத்து எறிந்தார். இதனை உலகத்தவருக்கு பதிய வைப்பதற்காகவே ஆழ்வார்கள் இந்த நிகழ்ச்சியை திரும்ப திரும்ப தங்கள் பாசுரங்களில் புகுத்தி இருக்கின்றார்கள். மக்களை நல்வழிப்படுத்தும் முயற்சியாகவே இதனை நாம் எடுத்துக்கொண்டு திரும்ப திரும்ப இவற்றை நாம் கேட்க வேண்டும். புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குள் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடல் அரவம் களிவன்று மிழற்றிய களம்பகம் புனைந்த அலங்கல்லம் தொடையல் கொண்டு அடியினை பணிவான் அமரர்கள் புகுந்தனராதலில் அம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூந்தோட்டங்களில் பறவைகள் பலவிதமாக குரல் எழுப்புகின்றன. இருள் நீங்கியது, பொழுது புலர்ந்தது. கிழக்கு திசையில் சமுத்திரத்தின் அலைவோசை கேட்கின்றது. விடியும் முன் மலர் பறித்து மாலை கட்டியதால் அதிலுள்ள தேனை அருந்த வண்டுகள் சுற்றி சுற்றி வந்து ரீங்காரமிடுகின்றன.
கதம்ப மாலைகளுடன் உன் மலரடி வணங்க தேவர்கள் உன் வாசலில் நுழைந்து விட்டனர். விபீஷணன் தெற்கு நோக்கி சயனித்திருக்கும் உம்மை வணங்குகின்றான். ஸ்ரீரங்கம் கோவிலில் உறையும் பெருமானே, பக்தர்களை காக்க துயில் நீங்கி எழுந்தருள வேண்டும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் ஸ்ரீரங்கத்தின் இயற்கை அழகுகளை கூறி எழுந்தருளும்படி வேண்டுகின்றார் ஆழ்வார். விபீஷ்ணன் தெற்கு நோக்கி சயனித்திருக்கும் உன்னை வணங்குகின்றான் என்று ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். ஸ்ரீராமபிரானால் பரிசளிக்கப்பட்ட ஸ்ரீரங்கநாதர் திருவுருவம் ஸ்ரீரங்கத்திலே நிலை கொண்டது பகவானின் திருவுள்ளம். அரக்கர்கள் வாழும் பகுதியான இலங்கைக்கு பகவான் சென்றால் அசுரகுலம் வலிமை பெற்று உலகத்தவருக்கு தீமை உண்டாகும். இத்திருவுள்ளத்தில்தான் பகவான் இலங்கை செல்லாமல் திருவரங்கத்தில் பள்ளி கொண்டார். இருப்பினும் தர்மத்திற்கு துணை நின்ற விபீஷ்ணனுக்காக அவர் தென் திசை நோக்கியுள்ளார். விபீஷ்ணன் அவரை வணங்குகின்றான் என்று சொல்லப்பட்டது. தர்மத்திற்கு துணை நிற்போர் அசுர உலகத்தில் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் அருள் செய்கின்றவர் நம் ஸ்ரீரங்கநாதர். ஆகவே துயில் நீங்கி நல்லவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இப்பாமாலையில் ஆழ்வார் வேண்டுகின்றார்.